ஹாய், இப்போது லாஸ்ட்டாக நடந்த குரூப் 4 எக்ஸாமில் வந்துட்டு எக்ஸாம் எழுதிட்டு இப்போ வரைக்குமே வந்துட்டு ஒரு மார்க் சொல்லிட்டு இது எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. ஸோ ஒரே இல்லை, நம்ம வந்துட்டு வீடியோ கட் ஆஃப் வீடியோவே போட கிடையாது, ஓகேங்களா? ஒரு லைவ்ல போட்டு இந்த மாதிரி இந்த மார்க் கிடைக்கும் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்களுக்கு சொல்லிட்டு இருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் என்னென்னா, முதல் விஷயம், நீங்கள் என்ன கேட்டகரியாக இருந்தாலும் சரி, ஜென்ரலாக பார்த்தோம்னா 170க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு குரூப் 4 எக்ஸாமில் கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கும். அதை விட்டுட்டு அடுத்து குரூப் 2 படிக்கிறதோ இல்லை அடுத்தது என்ன பண்ணணுமோ உங்கள் ஃப்யூச்சர் பிளான் என்னவோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கே தெரியும், இப்போ சில கேட்டகரி ஜென்ரல் எம்பிசி எம்பிசிலலாம் வந்துட்டு ஒரு 165 66 இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது, கிடைக்குன்னு சொல்ல முடியாது, ஒரு மார்க் டிஃப்ரெண்ட்டில் இருப்பீங்க. சொல்ல முடியாது, கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது, கிடைக்காமையும் போகலாம். அந்த மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட் வந்துட்டு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு யோசிக்கிறத விட டக்குன்னு குரூப் 2 படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. சில ஸ்டூடெண்ட் இருப்பாங்க, மூணாவது கேட்டகரி வந்துட்டு கம்பல்சரி கிடைக்காதுன்னு அவங்களுக்கே தெரியும், யார்ட்டையும் போய் கேட்கலாம் தேவையில்லை, இருந்தாலுமே மனசு கேட்காம கேட்டுருப்பாங்க. ஒரு மாதிரி 158 ஏதாவது கொஷின் பேப்பர் டஃப்புங்கனால கட் ஆஃப் கம்மியாக வாய்ப்பு இருக்கா அந்த மாதிரி கேட்டுட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக கட் ஆஃப் கம்மியாக தான் வரும். ஏன்னா போன எக்ஸாமை விட இந்த எக்ஸாம் வந்துட்டு டஃப் தான். பட் ஸ்டில் நம்ம இதையும் பார்க்கணும். படிக்கிற ஸ்டூடெண்ட்டும் ஜாஸ்தி, காம்படிஷன் ஜாஸ்தி, எல்லாருமே அப்டேட்டடாக இருக்கிறாங்க, எல்லாருமே எல்லா சிலபஸும் படிக்கிறாங்க. ஸோ கொஷின் பேப்பர் டஃப்பு அப்படின்னாலுமே ட்விஸ்டட் கொஷினை மட்டும் விட்டுட்டு கரெக்டான கொஷின்னு போட்டோம்னா கூட ஆவரேஜாக ஒரு 165ஆவது எடுத்துருந்துருக்கணும், ஓகேங்களா? ஸோ அப்போ தான் வந்து எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் கொஷின் பேப்பர் இருக்குது. அந்தளவுக்கு எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஸோ ஒரு 165 எடுத்துட்டு ஒரு கிடைக்குமா கிடைக்காதான்னு ஆசிலேஷனில் இருப்பீங்க. சிலர் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு அடுத்தது படிக்க ஆரம்பிச்சிருங்க, ஓகேங்களா? ஸோ எனக்கு 165 இருக்குது, நான் ஏன் அடுத்தது படிக்கணும், சப்போஸ் எனக்கு இதில் கிடச்சிருச்சுன்னா என்னால் நிம்மதியாக படிக்க முடியல, கிடைக்குமா கிடைக்காதுன்னு எனக்கு தெரியணும், என் மைண்டு கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்க முடியல அப்படின்னு நிறையா பேர் சொல்கிறீங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ 166ன்னே வச்சுக்கலாம், ஓகேங்களா? ரெண்டு கேட்டகரியில் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு கிடைக்கலன்னா என்ன ஆகும்? அடுத்த எக்ஸாம் படிக்க தான் போகிறீங்க. கிடைக்கல நம்மளுக்கு எப்போ தெரியும்? ரிசல்ட் வர்றதுக்கே வந்துட்டு எப்படியும் இந்த இயர் ரெண்டு ஆயிரும். இயர் ரெண்டு ஆயிரம் ரிசல்ட் வந்ததுக்கப்புறமும் ரேங்கை வச்சுட்டு கிடைக்குமா கிடைக்காதான்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கணும். கவுன்சிலிங் வரும், கவுன்சிலிங்கில் கூப்பிடுவாங்க, கூப்பிட்டுருவாங்க, கூப்பிடாம இருக்க மாட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி போஸ்டிங் காலியாகும். இது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற டைமை யூஸ் பண்ணி நீங்கள் அடுத்த எக்ஸாமுக்கே படிச்சிடலாம், ஓகேங்களா? கிடைக்காததுல நான் சொல்கிறேன். அப்போ கிடைக்காதுன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெக்ஸ் ஆகி திருப்பியும் நம்ம அதுலேருந்து வெளியே வந்து படிக்கிறதுக்கு இப்போவே மைண்டை வந்துட்டு கொஞ்சம் மெச்சூர்டாக யோசிச்சுட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் மைண்டு ஸ்டேபிளாக இருக்கும். அந்த நேரத்தில் ரொம்ப பெரிய ஏமாற்றமாக இருக்காது, ஓகேங்களா? இந்த சைடு கிடைக்கும்னு பார்த்தோம்னா இப்போ ஒரு 166 உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த வேலை, நீங்கள் இப்போ படிக்கிறப்போ ஒரு எதிர்பார்த்த ஒரு வேலை வேணும்னு சொல்லி படிச்சிருக்கலாம், இல்லை இந்த ஊரில் வேணும்னு படிச்சிருந்துருக்கலாம். அது கிடைக்கிறது கஷ்டம்தான், ஓகேங்களா? ஸோ அப்போ கிடைக்கலன்னா என்ன பண்ணுவோம்? எந்த வேலை கிடைச்சதோ அதுக்கு போவோம், ஓகேங்களா? அங்கே போனதுக்கப்புறம் அடுத்தது என்ன பண்ணுவோம்? அடுத்தது மறுபடியும் ஃபர்தராக குரூப் 2 படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். இல்லை அடுத்து குரூப் 4லேயும் இன்னும் நல்ல போஸ்டிங்க்கு மறுபடியும் படிக்கலான்னு ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த டெசிஷனை வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு இப்போ கூட இன்னைக்கு கூட ஒரு கால் பேசின ஒரு ஸ்டூடெண்ட் சொன்னாங்க, ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன், 22ல் வந்துட்டு ஜாயின் பண்ணது. இப்போ எனக்கு அடுத்த எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா லீவ் போடவே முடியல, அந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டுறாங்க, அங்கே நான் போகலைன்னா என்ன வேலையும் நடக்காது, ஒரு நாள் கூட எனக்கு லீவ் கிடைக்கல, படிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ எப்படி வேணால் யாருக்கு வேணால் அமையலாம். அதனால அப்போ வந்து படிக்க முடியலன்னு ஃபீல் பண்ணுறது நேரம் ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட் கிடச்சி போயிட்டீங்கன்னா கூடவே நீங்கள் அடுத்த எக்ஸாம் படிக்க தானே போகிறீங்க. ஸோ கிடைக்கலனாலும் படிக்க தான் போகிறீங்க, கிடைச்சாலும் படிக்க தான் போகிறீங்க. ஸோ அதனால இப்போவே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ பார்டரில் இருக்கிற எல்லாருமே கண்டிப்பாக படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இந்த 140 எடுத்தவங்களாம் வந்துட்டு அடுத்தது இன்னும் கொஞ்சம் எதெல்லாம் படிக்கலையோ அதெல்லாம் படித்து குரூப் 2ல் வந்துட்டு ஒரு மாடல் எக்ஸாம் மாதிரி எழுதி பாருங்க. எழுதி பார்த்துட்டு திருப்பி குரூப் 4 படிங்க. இல்லை இது கிடைக்கல, நல்லா நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்துட்டு அடுத்து குரூப் 2 நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் குரூப் 2 தயங்குறாங்க. டிகிரி படித்தவங்களே வந்துட்டு குரூப் 4 போய்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் குரூப் 2னா யோசிக்கிறாங்க. ஸோ குரூப் 2ங்கிறது ஒன்றும் கிடையாது. நம்ம எதுவுமே வந்துட்டு தூரமாக இருந்து பார்க்குறப்போ பெரிய விஷயமா தான் தெரியும். அது உள்ளே போய் நீங்கள் ஒரு டைம் வெளியே வந்துட்டீங்கன்னா இவ்வளோதானா அப்படின்னு தோணும். நீங்கள் பாஸ் ஆகணும்னு கூட அவசியம் கிடையாது. உள்ளே போயிட்டு அதில் ஃபெயில் ஆகிட்டு நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்னா கூட இவ்வளோதானா அப்படின்னு தோணும். அடுத்த டைம் எக்ஸாம் படிக்கிறதுக்கு நல்ல கான்ஃபிடென்ட் கிடைக்கும், ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ படிக்கிறப்ப பிளாங்காக போய் படிப்போம். இப்போ குரூப் 2 ப்ரிலிம்ஸே பாஸ் ஆகுறீங்க அப்படின்னா குரூப் 4ல் வந்துட்டு 165 எடுத்தவங்க, 150 எடுத்தவங்கெல்லாம் வந்துட்டு குரூப் 2 ப்ரிலிம்ஸ் பாஸ் ஆகுறது ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக சொல்கிறேன், குரூப் 4ல் ஜஸ்ட் மிஸ்ல பாஸ் ஆனவங்க எல்லாருமே கண்டிப்பாக குரூப் 2 ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ண முடியும். அது என்னால் ஷியோரிட்டி தர முடியும். அதுக்கப்புறம் நம்ம மெயின்ஸ் படிக்கிறோமா இல்லை இது சும்மா எழுதி பார்த்துட்டு திருப்பியும் குரூப் 4ஏ படிக்கிறோமா அப்படிங்க நீங்கள் யோசிச்சுக்கோங்க. இப்போ குரூப் 4ல் கிடைக்க எக்ஸாம் நல்லா பாஸ் ஆகணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி படித்தவங்களுக்கு ஏதாவது 1-2 மார்க்கில் போய் ரொம்ப வெக்ஸ் ஆகிருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே ஒரே சொல்யூஷன் குரூப் 2 தான். ஓகேங்களா? அதனால அந்த குரூப் 2 படிக்க மாட்டேன், திருப்பி அடுத்த குரூப் 4னா அது எப்போ வந்து நம்மளுக்கு அதில் எக்ஸாம் நடந்து அது ரிசல்ட் வந்து 2-3 வருஷம் ஆயிரும். அதனால கையில் இருக்கிறத விட்டுறாதீங்க. ஓகேங்களா? அடுத்தது வரப்போகிறத நினச்சி யோசிச்சுட்டு இருக்கிறத விட கையில் இருக்கிற குரூப் 2 விட்டுறாதீங்க. குரூப் 2 ப்ரிலிம்ஸ் நல்லா படித்து எழுதுங்க. எழுதிட்டு மெயின்ஸையும் தான் எழுதி பாருங்க. எழுதி பார்த்துட்டு மெயின்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கூட நம்ம அடுத்த குரூப் 4க்கு படிச்சுக்கலாம். ஓகேங்களா? அந்த ஒன்ஸ் அந்த மெயின்ஸ் எழுதிட்டு வெளியே வாங்க, அப்போ நமக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அப்போ அடுத்த டைம் மெயின்ஸ் எழுதுறப்ப வந்துட்டு நம்ம பாஸ் ஆகுறதுக்கான பாசிபிலிட்டி நிறையா இருக்கும். ஓகேங்களா? இப்போவே ஹார்ட் ஒர்க் போட்டு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல பாஸ் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. உங்களுக்கு அவ்வளோ பயமாக இருக்குது அப்படின்னா எவ்வளோ எஃபர்ட் போட முடியுமோ என்ன தெரியுதோ அதை வச்சு எழுதுங்க. எழுதி சப்போஸ் இந்த டைம் கிடைக்கலனாலும் அடுத்த டைம் வந்துட்டு கம்பல்சரி உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சிரும் இப்படிதான் எழுதணும் இதுதான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அதனால ஜஸ்ட் அதுக்குள்ளே போய் மட்டும் வாங்க, பாஸ் ஆகணும்னு கூட அவசியம் இல்லை. அந்த ப்ராசஸ்க்குள்ளே போய் வெளியே வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் டிசிஷன் எடுங்க. போறதுக்கு முன்னாடியே வேணுமா வேண்டாமான்னு முடிவெடுக்க வேண்டாம். உள்ளே போய் பாருங்க.
பார்த்தா தான் அது நமக்கு சூட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு தெரியும். ஒன்ஸ் எழுதுனதுக்கப்புறமும் நம்மளுக்கு மெயின்ஸ் வேண்டாம்னு தோணுதா, அடுத்தது குரூப் 4 படிக்கலாம். ஏன்னா இப்போ இருந்து ஒன்று நம்ம ஒரு மார்க்கில் தான் விட்டுருக்குறோம். அப்போ நம்ம படிக்க வேண்டிய போர்ஷன் கம்மி தான், ரிவிஷன் பண்ண வேண்டிய போர்ஷன் கம்மி தான். அதனால நம்ம மெயின்ஸ் முடிஞ்சும் கூட குரூப் 4 படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் இப்போது ஒரு மார்க் 2 மார்க்கில் விட்டவங்க டிகிரி எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு குரூப் 2 படிங்க, குரூப் 2லேயும் போங்க. ஓகேங்களா? எல்லா ஸ்டூடெண்ட்டுமே டிகிரி படித்தவங்களும் சரி, 10th படித்தவங்களும் சரி, 11th 12th படித்தவங்க எல்லாருமே குரூப் 4க்கே வந்துட்டால் குரூப் 2வில் யார் போவா, குரூப் 2வில் எவ்வளோ எவ்வளோ நல்ல போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். பார்த்து இன்ஸ்பயர் ஆகி குரூப் 2 போகிறதுக்கும் பாருங்கள். அண்ட் அதே மாதிரி டிகிரி எலிஜிபிலிட்டி இல்லாதவங்க ரொம்ப நல்லதுன்னு நினச்சிக்கோங்க. பொறுமையாக நம்ம படிக்கலாம். அடுத்து குரூப் 4 இருக்குது. ஸோ இப்போ இருந்து ஏன்னா நிறைய பேர் வந்து டிகிரி எலிஜிபிலிட்டி இருக்காது, ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, காலேஜ் படிச்சுட்டு இருப்பீங்க. காலேஜ் படித்து ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு இப்போ நான் அடுத்தது குரூப் 4 படிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் நல்லாவே டைம் இருக்கும். இல்லை காலேஜ் போயிட்டே படிக்கிற ஸ்டூடெண்ட்டு, ஒர்க்கிங் உமன், இவங்களுக்குலாம் வந்துட்டு ஒரு நாளைக்கு 2-3 மணி நேரம் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த 2-3 மணி நேரத்தை வந்துட்டு எக்ஸாமுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி நான் ஒர்க் போயிட்டுருக்கேன், இப்போ இருந்து படித்தா பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்பீங்க. அது இப்போ பண்ணிருங்க. ஏன்னா அப்போ எல்லாரும் 8 ஹவர்ஸ் படிப்பாங்க. ஒரு எக்ஸாம் முன்னாடி ஒரு நாலு மாதத்துக்கு வந்துட்டு 8 ஹவர்ஸ் படித்து பாஸ் பண்ணுவாங்க. அந்த 8 ஹவர்ஸ் இங்கே நம்ம 3 மணி நேரம் 3 மணி நேரம்னு படித்தோம்னா அவங்கள விடவே நம்ம நல்லா பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ ஹவுஸ் ஒய்ஃபு, காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்டு, ஒர்க்கிங் உமன் அவங்கெல்லாம் வந்துட்டு ஃபுல் டைம் படிக்கிறவங்கள பீட் பண்ணணும் அப்படின்னா அவங்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ஒரு நாள்னாலும் ஒரு நாள் நம்ம அவங்கள விட சேர்த்து படித்தோம்னா நம்ம அவங்களுக்கு முன்னாடி தானே இருக்கிறோம். ஸோ அந்த அப்போ வந்துட்டு நான் ஹவுஸ் ஒய்ஃபு, ஏன்னா ஒர்க்கிங் உமன், எனக்கு டைமே இல்லை அப்படிங்கிற சாக்கு நம்ம சொல்ல முடியாது. அவங்கள நம்ம ஈஸியாக பீட் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் இப்போ நம்ம பொறுமையாக படிக்க வேண்டிய டைமு, இந்த டைமை வந்துட்டு விட்டுட்டு திருப்பி எக்ஸாம் டைமில் பதட்டமாகக்கூடாது. இப்போ வந்துட்டு குறைஞ்சது 2-3 மணி நேரமாவது நிதானமாக பொறுமையாக படிங்க. ஓகேங்களா? ஸோ எல்லோரும் நல்லா படிங்க. All the best.